Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? ஆதலால் நான் கூப்பிட்ட பொழுது அவர்கள் எப்படி கேளாமற் போனார்களோ அப்படியே அவர்கள் கூப்பிட்ட பொழுது நானும் கேளாமல் இருந்தேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சகரியா 7:13 நாம் வாசிக்கிறோம். 12ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வசனத்தையும் பரிசுத்த ஆவியினாலே தீர்க்கதரிசியின் மூலமாய் உரைக்கப்பட்ட வார்த்தைகளுக்கும் செவி கொடாமல் போனபடியினாலே நீங்கள் கூப்பிட்ட பொழுது நான் கேளாமல் இருந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவன் எப்போது நம்மை அழைத்தார் என்று ஒரு வேளை நாம் கேட்கலாம். தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரிடத்தில் வாருங்கள் என்று அழைத்தார். அந்த அழைப்பு கல்வாரி சிலுவையிலே பிதாவிகளுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கின்ற சொல்லி நம்முடைய பாவங்களை மன்னித்தது மாத்திரமல்ல, ஏசாயா 53:4-5 வாசிக்கிறோம். நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்தார், நம்முடைய வியாதிகளையும் அவர் சுகமாக்கும் தழும்புகளை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி அவர் நம்மை அழைத்ததை நாம் மறந்துவிடவே கூடாது. எனவே அவர் நமக்காய்ப்பட்ட பாடுகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் அவர் நமக்காக அதை ஏற்றுக்கொண்டார் என்கிற விசுவாசத்தோடு கூட நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாய் தேவன் நம்முடைய சத்தத்துக்கு கூப்பிடுதலுக்கு அவர் பதில் கொடுப்பார். கர்த்தர் தாமே வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.